தமிழகத்தில் தொடர் கற்பழிப்பு, போதைப் பொருள் அதிகமாக புழங்கும் இடமாக தமிழகம் மாறி வருவதை விளங்காத திமுக ஆட்சியை கண்டித்து அஇஅதிமுக திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் நடத்திய போராட்டத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைப்பு. விடியாத திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பல்லடம் பஸ் நிலையம் முன்பு முன்னாள் அமைச்சர், அஇஅதிமுக கழக அமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் பிகாம் அவர்கள் தலைமையில் அஇஅதிமுக கழக அமைப்பு செயலாளர், பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் எம். எஸ். ஆனந்த் அவர்கள் முன்னிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கரைப்புதூர் நடராஜ், பரமசிவம், அதிமுக மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி, ஊராட்சி கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு மேற்பட்டவர்கள் திரளாக கலந்து கொண்டு விளங்காத திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டனர். இவர்களை காவல்துறை கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்து மாலையில் விடுவித்தனர்.
அவர்களை மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் உட்பட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உடுமலைப்பேட்டை மற்றும் பல்லடம் தொகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், சார்பணி மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் அனைத்து தோழர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நம்முடைய முதன்மை கல்லூரியாக அண்ணா பல்கலைக்கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது சென்னையில. அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு ஞானசேகரன் என்பவர் இருபது வழக்குகளே இருக்கின்றார். அவர் மீது இதற்கு முன்பு எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணம்தான் இன்றைக்கு இது போன்ற பாலியல் பலாத்காரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட கல்லூரி, மிகச்சிறந்த கல்லூரி, ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படிக்கின்ற அந்த கல்லூரியிலே இதே போல இன்றைக்கு பார்த்தீர்களேயானால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது என்பது மிகவும் வெட்கக்கேடான ஒன்றாகும். இதை தடுக்க வேண்டிய அரசு இன்றைக்கு எதையும் செய்யாமல் இருக்கின்றது. இன்றைக்கு காவல்துறையினுடைய கைகள் கட்டுப்பட்டிருக்கிறது கட்டுப்பட்டிருக்கின்றன. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலைமையை உருவாக்கி இருக்கின்றார்கள் இந்த அரசு. ஆகவே இந்த அரசை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இன்றைக்கு நாம் கோஷம் எழுப்பியிருக்கின்றோம். இந்த ஆர் கண்டன ஆர்ப்பாட்ட கோஷத்தை இப்போது எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வருகிறதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும்
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும்
குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும்
குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும்
தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போரின் புகழ், வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது. ஆட்சி முடியும் நேரம் நெருங்கிவிட்டது.